வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவை தாக்கல் செய்த பாஜக பாசிச மோடி அரசை கண்டித்து திருவாரூரில் விடுதலை சிறுத்தை கட்சியினர் ஆர்ப்பாட்டம். அரசியலமைப்பு சட்டத்திற்கும் தேசிய ஒருமைப்பாட்டிற்கும் எதிரான வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவை தாக்கல் செய்த பாஜக பாசிச மோடி அரசை கண்டித்து தமிழ்நாடு முழுவதும் கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக திருவாரூர் புதிய ரயில் நிலையம் முன்பு விடுதலை சிறுத்தை கட்சியினர் நூற்றுக்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். விடுதலை சிறுத்தை கட்சியில் இளஞ்சிறுத்தை எழுச்சி பிரிவு பாசறை மாநில செயலாளர் குடந்தை தமிழினி கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார்.
வழங்கப்பட்டு வந்த அந்த சிறப்பு அந்தஸ்து அந்த சிறப்பு அந்தஸ்தை மோடி அரசாங்கம் பறித்தது. சிஏ குடியுரிமை திருத்த சட்டத்தை மோடி அரசாங்கம் கொண்டு வந்தது. இப்படி ஏராளம் நாம் சொல்லியதற்கு எதிராக கையில் எடுத்துக்கொண்ட இந்த ஆயுதத்தை இந்த மோடி அரசாங்கம் நாளை கிறிஸ்தவருக்கு எதிராகவும் கையில் எடுப்பார்கள். ஆக
சட்டத்தை திரும்ப பெற வலியுறுத்தியும் தொடர்ந்து இஸ்லாமியர்கள் மீது வெறுப்பு அரசியலை திணித்து வருகிற பாசிச பாஜக அரசை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் இன்றைக்கு தமிழ்நாடு தழுவிய அளவில் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். பாசிச அரசு, பாஜக அரசு, பாசிச அரசு, பாஜக அரசு, திரும்ப பேரு, திரும்ப பேரு. வக்பு திருத்த சட்டத்தை திரும்ப பேரு, திரும்ப பேரு. கண்டிக்கின்றோம், கண்டிகளை வன்மையாக கண்டிக்கின்றோம். சிறுத்தை நாங்கள் கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். பாஜக அரசை கண்டிக்கின்றோம். ஒன்றிய அரசு, மோடி அரசு, ஒன்றிய அரசு, மோடி அரசு, தலையிடாதே, தலையிடாதே. வக்பு சொத்துக்களில் தலையிடாதே, தலையிடாதே. கை வைக்காதே, கை வைக்காதே. பாஜக அரசு, மோடி அரசு, சிதைக்காதே, சிதைக்காதே. தேச ஒற்றுமையை சிதைக்காதே, விதைக்காதே, விதைக்காதே. இஸ்லாமிய வெறுப்பை விதைக்காதே.
இந்தியாவை ஆளுகின்ற மோடியினுடைய பாஜக அரசு இந்தியாவில் எப்படியும் இஸ்லாமியர்களை இங்கிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்ற ஒரு பாசிச நோக்கத்தோடு அவர்கள் அவர்களுக்காக பாதுகாப்பு பாதுகாப்பு வைத்திருக்கின்ற சொத்துக்களை அபகரிப்பதற்காக அல்லது ஆக்கிரமிப்பு செய்வதற்காக ஒரு வகுப்பு திருத்த சட்டத்தை இங்கே கொண்டு வந்து சட்டமன்றத்திலே விவாதிக்க நாடாளுமன்றத்திலே விவாதிக்கப்பட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அனைவருமே அதை எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் இரவு இரண்டு மணி அளவில் அந்த சட்டத்திற்கான நிறைவேற்றத்தை பாசிச பாஜக அரசு செய்திருக்கிறது. மேலவையிலும் விவாதிக்கப்பட்டது, அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. ஆனால் எப்பொழுதுமே இஸ்லாமியர்கள் எங்களுடைய சொத்துக்களுக்கு பாதுகாப்பு வேண்டும் என்று எந்த கோரிக்கையும் வைக்காத நிலையில் எங்களுடைய சொத்துக்களை பாதுகாப்பதற்கு அரசாங்கம் ஒத்துழைப்பு தர வேண்டும் என்ற எந்த வலியுறுத்தலும் இல்லாத நிலையில் அவருடைய சொத்துக்களை பராமரிக்க பராமரிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் இருக்கின்ற அந்த குழுவில், அந்த ஆணையத்தில் நான்கு உறுப்பினர்களை மட்டும் இஸ்லாமியர்களை அங்கே நியமிக்கப்பட்டு மற்ற உறுப்பினர்கள் எல்லாம் இஸ்லாமியர்கள் அல்லாதவர்களை நியமித்து மெஜாரிட்டியாக, அதாவது மெஜாரிட்டியாக வைத்துக் கொண்டு இந்த சொத்துக்களை அபகரிப்பதற்காக செய்கின்ற ஒன்றிய அரசை கண்டித்து தமிழகம் முழுவதும் இன்று விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பிலே மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தலைவர் எழுச்சி தமிழர் அண்ணன் திருமாவளவன் அறிவிப்பு செய்திருக்கிறார். அந்த வகையிலே தூத்துக்குடி மாவட்டத்திலே என்னுடைய மேற்பார்வையில் இங்கே ஆர்ப்பாட்டம் நடந்து நடந்து கொண்டிருக்கிறது. அந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட செயலாளர்கள் ஆட்டோ கணேசன், வடக்கு மாவட்ட செயலாளர் முருகன், தெற்கு மாவட்டத்தினுடைய பொருளாளர் பாரிவள்ளல், இந்த மாவ இந்த ஆர்ப்பாட்டத்தை ஒருங்கிணைக்கின்ற பணியை மண்டல செயலாளர் முரசு தமிழப்பன் போன்றவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். எங்களோடு இஸ்லாமிய தோழமை இயக்கங்களும் கலந்து கொண்டு சகோதரர் இக்பால் உட்பட இங்கே கலந்து கொண்டு உரையாற்றிய உரையாற்றியிருக்கிறார்கள். ஆகவே ஒன்றிய அரசு உடனடியாக இந்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டும். அப்படி திரும்ப பெறவில்லை என்று சொன்னால் விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பிலே உச்சநீதிமன்றத்திலே வழக்கு தொடர்ந்து இந்த சட்டத்தை அப்புறப்படுத்துவோம் என்று சொல்லிக் கொள்கிறோம். மு. கலைவேந்தன், துணை பொதுச் செயலாளர்.